உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு
என்ன இன்னைக்கு சார் பயங்கர ஹாப்பி மூடில் இருப்பார் போலயே. அதான் ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சுல்ல, அப்போ சார் ஹாப்பியாக தான் இருப்பார். இல்லாட்டி இஞ்சி தின்ன குரங்காட்ட மூஞ்சி வச்சுட்டு இருப்பாரு. ப்ராஜெக்ட் கிடைச்சோன்னே மூஞ்சில் ஒரு ஒளிவட்டம் தெரியத்தானே செய்யுது.
சரிம்மா. பூவிலி, உங்க ப்ராஜெக்ட் மட்டும் 2 நாள்ல எப்படியாவது கொடுத்துருங்க. எல்லா ஃபைலும் சப்மிட் ஆயிடுச்சுமா.
ஆ okay sir.
Deepa, நீங்களும் கரெக்டாக ஃபைலை சப்மிட் பண்ணிடுங்க. எதா இருந்தாலும் டீட்டெயில் நீங்க கவியை கேட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ okay sir.
ம் சரிம்மா. நீங்க ப்ராஜெக்டை முடிச்சுட்டு டேரெக்டாக கவிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இனி மற்றபடி உங்களுக்கு பெருசாக எந்த ஒர்க்காக இருந்தாலும் கவிதா அலர்ட் பண்ணுவாங்க.
Ah okay sir.
Okay sir. May I come in sir?
ஆ வாங்க குமார். என்னாச்சு குமார், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
சார், இந்த ப்ராஜெக்ட்டு ராதா கம்பெனிக்கு போயிடுச்சு சார்.
என்ன சொல்றீங்க குமார்? அது எப்படி ராதா கம்பெனிக்கு போகும்? இது சந்திரசேகர் கம்பெனில இருந்து தான் அப்ளை பண்ணியிருக்கோம். எல்லா டீட்டெயிலும் பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆமாம் சார், எல்லா டீட்டெயிலும் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஆனால் நமக்கும் அவங்களுக்கும் ஜஸ்ட் 2 rupees தான் டிஃப்ரென்ஸ் சார். எப்படி அவங்க கைக்கு ப்ராஜெக்ட் போச்சுனே எனக்கு ஒன்றும் புரியல சார்.
என்னது ஜஸ்ட் 2 ருபீஸா? எனக்கு புரியல. இந்த ப்ராஜெக்ட் யார் வந்து மெயின்டைன் பண்ணா?
சார், அது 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 வந்து
இங்க பாருங்க குமார், யார் ப்ராஜெக்ட் மெயின்டைன் பண்ணாங்கன்னு கேட்டேன். அதுக்கு எதுக்கு அதுக்கு இதுக்குன்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சார், அதை ரவி சார் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நேற்று ஈவினிங் ப்ராஜெக்ட் முடிச்சு என் கையில் கொடுத்தாரு சார். ஆனால் அப்போது நான் அதை செக் பண்ணாமல் விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் சிஸ்டமில் அதோட ஸ்டேட்டஸ் பார்க்கல தான் அது ராதா கம்பெனிக்குன்னு இருந்தது. அதை பார்த்தோன்னே.
அந்த ஃபைல் எங்கிட்ட கொடு.
எப்படி ரவி சார் அந்த மிஸ்டேக்கை எப்பவும் பண்ண மாட்டாரே. அவர் ஒரு தடவைக்கு 2 தடவை ஃபைலை செக் பண்ணுவார். அவர்கிட்ட இருந்து ப்ராஜெக்ட் எப்படி வேற கம்பெனிக்கு போகும்? எனக்கு ஒன்றுமே புரியலப்பா.
மாமா, இந்த ராஜி எப்பவுமே இப்படிதானா? நச நசன்ட்டே இருக்கா மாமா. எனக்கு இந்த மாதிரி பொண்ணெல்லாம் சுத்தமாக செட் ஆகாது. ஸ்வேதா மாதிரி எல்லாத்தையும் டேக் it easy எடுத்துகிட்டு போகிற பொண்ணாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆதி, எல்லாம் அத்தை தான் தம்பி புள்ள மருமகளாக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது தப்பு இல்லை இல்லை? அதுக்குன்னு இப்படியா மாமா? ஐயோ, பெங்களூர் வந்துட்டு நானும் கௌதமும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதுக்கு இல்லை, என்ன அறையும் உள்ள உள்ள வந்துடுறா மாமா. சபா, அதுவும் இல்லாமல் ஸ்வேதா கூட பேசுறதுக்கு ஒரு சண்டை, இந்த கவி பிரச்சனை வேற, அதுக்கு மேலே மாற்றி மாற்றி என்னால் அவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கிறத விட இவளை சமாளிக்கிறதா எனக்கு பெரிய பேச்சா போச்சு. என்ன மாமா இவ்வளோ சீரியஸாக நான் பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்கீங்க? இல்லை ஒரு நாள் பாடு இந்த பாடுங்கிற, 3 நாள் போயிருப்பியா ஆதி? 3 நாள் இருந்ததுக்கே இவ்வளோ புலம்பு புலம்புற. கல்யாணம் ஆச்சுன்னா உன் நிலைமை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் ஆதி வருது. அப்பா என்னாச்சு? எதுக்கு மாமா மேல ஃபைலை தூக்கி போடுறீங்க? ஆதி எதுவும் பேசாத, பேசாம இருந்துக்கோ. ரவி, இந்த ஃபைலை நான் உன்னை தானே ரெடி பண்ண சொன்னேன், இதை நான் உன்னை தானே சப்மிட்டும் பண்ண சொன்னேன். ஆமாம் மாமா, இதை நான் தான் சப்மிட் பண்ணேன். இதை குமார்கிட்ட கூட சப்மிட் பண்ணிட்டு ஃபைலை கொடுத்துட்டனே. அது சரி, இந்த ஃபைலில் இருக்க அமௌண்ட்டு எப்படி அந்த ராதா கம்பெனிக்கு தெரியும்? ராதா கம்பெனிக்கு தெரியலையே மாமா. இந்த ஃபைல் ஃபுல்லாக டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாம் நான் தான் ரெடி பண்ணேன். இந்த ஃபைலை பற்றி டீட்டெயில் யாராவது தெரியுமா? வாய்ப்பே இல்லை மாமா, என்னை தவிர யாருக்கும் இது தெரியாது. உனக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் எப்படி இன்னொரு கம்பெனிக்கு தெரியும்? இந்த சின்ன டாக்குமெண்ட் ஃபைலை கூட உன்னால பத்திரமா வச்சிருக்க முடியல. ஒருவேளை காசு காசப்பட்டு நீ தான் அங்கே ஷேர் பண்ணிட்டியோ? மாமா நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? காசு காசப்படுற மாதிரி இருந்தா நான் எப்பவோ வேற வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன். இந்த குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி நான் இங்க இருந்திருக்க மாட்டேன்ல. ஓஹோஹோ, இதெல்லாம் பேச தெரியுது. இதெல்லாம் பேச தெரியுது, ஆனா ஒரு டாக்குமெண்ட் ஃபைலை பத்திரமா வச்சிருக்க முடியல, அப்படிதானே ரவி? அப்பா ப்ளீஸ்பா, இங்க என்ன நடக்குது? இங்க பாரு, இந்த டாக்குமெண்ட் ஃபைல் எப்படி வெளியே போச்சு, ராதா கம்பெனிஸ்க்கு எப்படி அந்த ப்ராஜெக்ட் கிடைச்சது, எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்க ஃபைலு எல்லாம் நீ ரெடி பண்ண, உன்னை மீறி வெளியே போயிருக்குன்னா உன்னை தவிர வேற யாரும் ஷேர் பண்ணிக்க முடியாது. மாமா ப்ளீஸ், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் இதை எதுக்கு ஷேர் பண்ண போறேன்? இது நம்ம company. No no, this is my company, Chandrasekhar company, mind it. பா ப்ளீஸ், எதுக்கு மாமாவை எப்ப பாரு இப்படியே பேசிட்டு இருக்கீங்க? பா, மாமா கண்டிப்பா அந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாரு, அது வேற யாராவது அந்த வேலையை பண்ணிருப்பாங்க. ஹோ சரி ஆதி, நான் உன் போக்குலயே வரேன். நீ சொல்றது சரிதான், உங்க மாமா அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு. அப்படி இருந்தா அவரு தான் அந்த ஃபைலை ரெடி பண்ணாரு. வேற யாருக்கு அந்த அமௌண்ட் தெரியும்? இது எப்படி ராதா கம்பெனிக்கு போச்சு? இதுக்கெல்லாம் ஆதாரத்தோட கொண்டு வா, அதுக்கப்புறம் உங்க மாமாட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், புரியுதா?
மாப்பிள, இது எப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியலடா. நான் தான் இந்த ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். ஆனா எப்படி நான் பண்ணல ஆதி, சத்தியமா நான் பண்ணலடா. நீயாவது என்ன நம்ப ஆதி. வள்ளியம்மா, வள்ளியம்மா.
ஏங்க உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரலான்ட்டு தான் போனேன். அதுக்குள்ள இத்தனை தடவை கூப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
இல்ல வள்ளியம்மா, அது வந்து
இது வந்து இது வந்துன்னு கடைசியில என் காஃபி வேணும்னு கேட்பீங்க அதானே? உட்காருங்க வரேன்.
கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு காதுல வாங்கிட்டாளா? இவ என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு போயிட்டா.
ஏங்க விடுங்க, வலிக்குதுங்க. ஏங்க விட்டுருங்க, வலிக்குதுங்க, ப்ளீஸ்ங்க.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னா நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? என் பேச்ச மாத்தி பேசுறியா நீ? ஆம்பளை சொன்னா பொம்பளை கேட்கணும், புரியுதா?
ஜானவி, ஜானவி.
இங்க பாரு, நான் அன்பா சொல்லலையே, நீ கேட்டுக்கோ. இன்னொரு தடவை இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளோதான். அப்பா வராரு கண்ணத்தோட.
மாமா கூப்பிட்டீங்களா மாமா?
ஆமா ஜானவி, காலையில இருந்து உன்னை பார்க்கவே இல்லை. எப்பவும் இந்த சிரிச்ச மூஞ்சிய பார்க்கல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதான் கூப்பிட்டேன் காணும்னு.
சிரிச்ச முகம்.
நான் எதுவும் சொல்லலைங்க, மாமா தான் அப்படி சொல்றாரு.
சரி உட்காருங்கப்பா.
நான் பாரு சொல்ல வந்த விஷயத்தையே சொல்லாம இருக்கேன். டேய், உன் தங்கச்சி வேற வரேன்னு சொன்னா.
ஐயோ மாமா எதுக்கு தேவையில்லாம இதை பத்தி இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? இவரே பையனுக்கு புள்ளைய கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி செம்ம கோச்சுட்டு இருக்காரு. மாமா ஏங்க மாமா அப்படி பண்றீங்க?
ஏங்கப்பா, அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னல, அவன் வீட்டுக்கு போயிருந்தப்போ என் பையனுக்கு புள்ளைய கொடுக்க மாட்டேன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னான். இப்போ அவன் எந்த மூஞ்சியை வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரா?
சரி விடுப்பா, தெரியாம பேசிட்டா. நம்ம வீட்டுக்கு வரால, வரட்டும், பொறுமையா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவா.
அம்மா, நீங்க கோவமா இருக்கீங்கன்னு உங்க பேரை வச்சு தான் நான் ஓட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ நீங்க சாதாரணமா பேசுனீங்கன்னா அவ என்ன நினைப்பா? என்ன வில்லன் மாதிரி பார்க்க மாட்டா?
சரிப்பா, இப்ப என்னதான் பண்ணலாங்கிற?
ஆ அம்மா, அவ வரும்போது நீங்க கொஞ்சம் கோவமா இருக்க மாதிரி நடிங்க. சும்மா சிரிச்சுட்டு வாமா வாமான்னு வாய் நிறைய கூப்பிட்டுட்டு சந்தோஷம் தள்ளி கொட்டாதீங்க.
சரி சரி, நீ முதல்ல கோவத்தை குறை, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏமா ஜானவி, நீ கொஞ்சம் என் கூட வாயேன். சரிங்க அத்தை. என்ன மாமா இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கேயே வாசலையே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க? அக்கா வருவாங்க, வாங்க உள்ள.
இல்லம்மா, இத்தனை வருஷம் கழிச்சு என் பொண்ணு வரா, அவளுக்காக காத்துட்டு இருக்கேன். அவளை பார்க்காம இத்தனை வருஷமா எப்படி இந்த உயிர் இருந்ததுனே தெரியலம்மா.
மாமா இனி நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அதான் அக்கா வராங்களே, எல்லாம் சரியாயிடும். அப்பா அப்பா அப்பா, எப்படி இருக்கீங்கப்பா?
ஆ, நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. உங்களை பார்க்காம தான் எனக்கு கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது. அன்னைக்கு நான் அண்ணன் வந்தப்போ கூட கேட்டேன்ப்பா, அண்ணன் அம்மா இன்னும் கோவமா இருக்குது, நீ ஒன்றும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டான்ப்பா.
சரி சரி, அதெல்லாம் விடு. ஜானவி, போய் ஆரத்தி எடுத்துட்டு வா.
சரிங்க மாமா.
தாத்தா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தாத்தா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்கடிங்க தங்கங்களா. எந்திரிங்க ரெண்டு பேரும். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. என்ன ஜானவி உள்ள போனவ இன்னும் காணோம். சரி இருமா, நான் பார்த்துட்டு வரேன்.
அப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. அம்மாவே முதல்ல என் மேலே கோவமா இருப்பாங்க. இல்லை இதெல்லாம் எதுக்கு? வாங்க உள்ளே போகலாம்.
என்னாச்சுமா, ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
என்னப்பா அது, தாத்தாட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்க போறீங்க, ஆனா அவர் கண்டுக்காமையே போயிட்டாரு. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கே நம்ம போலாம்.
என்னம்மா கவி, பவி போலாங்கிறா, நீ எதுவும் பேச மாட்டேங்கிற?
இல்லப்பா, தாத்தா பண்ணது எனக்கு தான் பிடிக்கல. அவரு அம்மாக்கு வேணா அப்பாவா இருக்கலாம், ஆனா எங்க அப்பா வசிங்கப்படுத்தினா பார்த்துட்டு போமா. வாங்க, நாம நம்ம வீட்டுக்கே போலாம்.
பாத்தீங்களா, ஒரு சின்ன விஷயத்த கூட நீங்க இன்னும் யோசிக்காம இருக்கீங்க. உங்களுக்கு உங்க அப்பா எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தானே உங்க அம்மாக்கும். இத்தனை வருஷமா நான் இவ்வளோ கம்பீரமா இவ்வளோ கௌரவமா உங்க எல்லாத்தையும் படிக்க வச்சு நல்ல பொசிஷன்ல கொண்டு வந்து நிறுத்திருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் உங்க அம்மா தான். உங்க அம்மா எனக்கு அவ்வளோ பக்கத்துணையா இருந்தா. எல்லாத்துக்கும் கஷ்டம் வரும்போதெல்லாம் தாங்கி நின்னா. அவங்க அப்பாவையே வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாமா என் கூட. இப்போ அவ சந்தோஷத்துக்காக தான் அவங்க அப்பா கூட திரும்பவும் சேர்த்து வைக்கலாம் நான் வந்திருக்கேன்.
அப்புறம் ஏன்பா அன்னைக்கு அந்த மாமா வந்து கவிய பொண்ணு கேட்டப்போ நீங்க வேண்டான்னு சொன்னீங்க?
<laughs> அம்மா, உங்க அம்மாவை அவங்க அப்பா கூட சேர்த்து வைக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனா அவங்க அண்ணன் இன்னும் அவனை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது. போக போக தெரிஞ்சுக்குவீங்க. சரி வாங்க உள்ள போலாம்.
ம் சரிப்பா.
சரிப்பா.
இப்படியே உருனா உள்ள வர போறீங்க? சிரிச்ச முகத்தோட வாங்க.
சரிப்பா.
சரிப்பா.